நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் பகவத்கீதையின் ஒன்பதாவது அத்தியாயத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம் தாய் தந்தையர் நம்மை எப்படி பாதுகாத்து வந்தார்கள் என்பது நாம் ஒரு தாய் தந்தையரான பிறகே புரியும் என்பார்கள். ஆனால் அதற்குள் காலம் கடந்துவிடும். என்றும் தாயையும் தந்தையையும் எவனொருவன் மனதார வணங்கி பணிந்து வாழ்கிறானோ அவன் வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் நிச்சயம் அடைவான். ஒரு எண்பது வயது கடந்த தந்தை தன் தோட்டத்து திண்ணையில் மகனின் அருகே உட்கார்ந்திருந்தார். மகனும் அவர் அருகே அமர்ந்து புத்தகம் படித்து கொண்டிருந்தார். தந்தை அவரிடம் அது என்ன புத்தகம் என்று கேட்க மகனும் பதில் கூறுகிறார். தந்தை மீண்டும் கேட்கிறார். மகன் அதன் பெயரை கொஞ்சம் பலமாக கூறுகிறார். தந்தை மீண்டும் கேட்கிறார். மகன் கோபமாக சற்று ஏளனமாக அதன் பெயரை கூறுகிறார். தந்தை மீண்டும் கேட்கிறார். மகன் கோபத்தில் அந்த இடத்தை விட்டே அவரை போகச் சொல்லி கத்திவிடுகிறார். அவரும் மெல்ல எழுந்து உள்ளே சென்று ஒரு பழைய டைரியை எடுத்து வந்து அதன் ஒரு பக்கத்தை பிரித்து மகனிடம் படிக்கச் சொல்லுகிறார். அதில் தன் இரண்டு வயது மகன் இன்று சிட்டுக்குருவியின் பெயரை கற்றுக்கொண்டான். எழுபத்தி இரண்டு முறை கூறிய பிறகு அவனுக்கு அதன் பெயர் புரிந்தது. என் மகன் எவ்வளவு புத்திசாலி! அவன் சந்தோஷமாக அதன் பெயரை கேட்க கேட்க எனக்கு ஆனந்தமாக இருந்தது என்று எழுதியிருந்தார். அதை படித்த மகன் தன் தவறை உணர்ந்து கண் கலங்கி மன்னிப்பு கேட்கிறார். எழுபது வயதை கடந்த எல்லோரும் குழந்தைகளே. அது தாய் தந்தையரானால் ஏளனம் செய்யாமல், அவர்களை கேலி பேசாமல், அவர்களுக்கு மரியாதையையும் பக்தியோடு உதவுங்கள், பரிமாறுங்கள். அது உங்களை வாழ்வின் அனைத்து நிலையிலிருந்தும் உயர வைக்கும். ஒரு தந்தையே சிட்டுக்குருவியின் பெயரை எழுபத்தி இரண்டு முறை சலிப்பில்லாமல் சந்தோஷமாக கூறி மனதில் பதிய வைத்திருக்கிறார் என்றால் தாயின் பணி அளப்பரியது. நம் அன்றாட செயல்களை செய்ய வைக்க தாய் எவ்வளவு மெனக்கெட்டு இருக்க வேண்டும். பல் துலக்க, இயற்கை உபாதையை கழிக்க, குளிக்க, உணவு உண்ண என ஒவ்வொரு செயலையும் தாயானவள் எப்படி பார்த்து பார்த்து சொல்லி தந்திருப்பாள். அதனால் முடிந்தவரை நம் வீட்டு வேலைகளில் தாய் தந்தையருக்கு கண்டிப்பாக உதவுங்கள். ஒரு தாயும் தந்தையும் நினைத்திருந்தால் நம்மை என்றோ தனியாக விட்டு போயிருக்க முடியும். ஆனால் எந்த ஒரு நல்ல தாய்க்கும் தந்தைக்கும் அந்த எண்ணம் வராது.
அவர்களின் மனம் எப்பொழுதும் அந்த குழந்தையைச் சுற்றியே இருக்கும். அதுபோலத்தான் இறைவன் தன்னை தாயாக நினைத்து சரண் அடைப்பவர்களிடம் இருப்பதை காத்து இல்லாததை கொடுத்து காத்து ரட்சிக்கின்றான். அந்த ஸ்லோகம் அனன்யா சிந்தையன் தோமாம் ஏஜனா பர்யுபாஸ்யதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏஜனா பர்யுபாஸ்யதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். இறைவன் தன்னை தாயாக நினைத்து சரண் அடைபவர்களிடம் இருப்பதை காத்து இல்லாததை கொடுத்து காத்து ரட்சிக்கின்றான் என்பதே இதன் அர்த்தம். தாய் தந்தையரை மரியாதை செய்து நல்ல நாட்களில் நமஸ்கரித்து மனதால் தினமும் பூஜை செய்து வாழ்வில் என்றென்றும் சகல சௌபாகியங்களையும் பெற்று வாழ வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.